வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரங்கள் நிச்சயமாக சொல்லப்படும். நினைத்த காரியம் நடக்க தினமும் காலை எழுந்தவுடன் மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு வாங்க. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய வேலையில நமக்கு வெற்றி கிடைக்கணும், இன்றைய பொழுது சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை காலையில எந்திரிக்கும் போது எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி நடக்க, நாள் முழுவதும் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்க, திட்டமிட்டபடி நீங்கள் அனைத்து விஷயத்தையும் செய்து முடிக்க தினமும் காலை எழுந்தவுடன் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. தினமும் காலையில நீங்க தூங்கி எழுந்த உடனே முதல்ல தரையில காலை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மை தாங்கும் பூமாதேவியை உங்கள் இரு கைகளால் தொட்டு வணங்கி தினமும் வந்து நீங்க பொழுது ஆரம்பிங்க. பூமாதேவியை தொட்டு வணங்கிட்டு மனதார என்னை தினமும் தாங்கி கொண்டிருக்கும் பூமாதேவிக்கு நன்றின்னு மனதார நன்றி சொல்லிட்டு உங்களுடைய பொழுதை ஆரம்பிச்சு பாருங்க. நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாம் தங்கு தடையின்றி காரிய தடையின்றி நிச்சயமாக நடக்கும். மிக எளிமையான விஷயம்தான் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது, அந்த சூட்சமங்களை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கும் போது நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நிச்சயமா இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.